Udaiyar பாகம் மூன்று நூற்றி இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் தொடர்கிறது. இவையெல்லாம் பள்ளிகள். இப்பொழுது தேவார திருவாசகங்களை இங்கு சொல்லிக் கொடுக்க துவங்கியிருக்கிறார்கள். சிதம்பரத்திலே மறைவாக வைக்கப்பட்டிருந்த தேவார திருவாசகங்களை அந்தணர்களை மிரட்டி ராஜராஜர் கொண்டு வந்திருக்கிறார். அவைகள் பிரதி எடுக்கப்பட்டு தஞ்சை முழுவதும் பரப்பப்படுகின்றன. கண்டிப்பாக சகலரும் கற்றுக்கொள்ள வேண்டுமென்று கட்டளையிடப்பட்டு இருக்கிறது. பெண்களும் படிக்கிறார்கள். இதுவரை சேனாதிபதிகளாக வீடு, பிறகு உள்ளாலை, பெரிய அங்காடி, பலவிதமாய் காய்கறிகளும் தானியங்களும் துணி வகைகளும் இங்கு விடியற்காலையில் வந்து இறங்கும். அன்று மாலைக்குள்ளாகவே விற்று தீர்க்கின்றன. பக்கத்து கிராமங்களிலெல்லாம் வந்திருந்து சில வியாபாரிகள் வாங்கி போகிறார்கள். அப்படியே போனால் தெற்கு அலங்கம் எனப்படுகின்ற இடம். இந்த தெற்கு அலங்கத்தின் வழியாக கடந்து போனால் புறம்படிகள் வருகின்றன. மும்முடி சோழ பெருந்தெரு, வீரசிகாமணி பெருந்தெரு, வீர சோழ பெருந்தெரு, ஜெயங்கொண்ட பெருந்தெரு, ராசவித்யாதர பெருந்தெரு என்றெல்லாம் பல தெருக்கள் இவ்வூரில் இருக்கின்றன. இன்னும் தனியே பூந்தோட்டங்களோடு வீடுகள் இருக்கின்றன. எவ்வளவு பெரிய பட்டினம்! ஊருக்கு வருவதற்காக பல பெரும் வழிகள் இருக்கின்றன. தஞ்சை பெருவழி, ராஜராஜ பெருவழி, வடுகப் பெருவழி, கொங்கு நாட்டு பெருவழி, பெண்ணாங்கடப்பை பெருவழி, தெற்கே கரித்திட்டை என்ற புறம்படியில் ஒரு பெரிய கருமாரபுரம் இருக்கிறது. இரும்பு வேலை செய்வதற்கு நூற்றுக்கணக்கான ஆட்கள் இருக்கின்றார்கள். ஊரின் நேர் எதிரே தெற்கு பக்கம் தேவரடியார்களுக்கும் தனித்தனியே குடியிருப்புகள் இருக்கின்றன. மேற்கே காவிரியும் இன்னும் பல நதிகளும் ஒட்டி பல அந்தண குடியிருப்புகள் இருக்கின்றன. தஞ்சையை விட்டு போகின்ற எண்ணத்தை விட்டுவிடுங்கள். நாம் அதிகம் கற்றுக்கொண்டு பாண்டிய தேசத்திற்கு போவோம். அதற்கு முன்பு இறந்துவிட்டால்? ஒரு பாண்டிய வீரன் அலுப்பாக பேசினான். நேரே சொர்க்கம் போய் பார்வதி பரமேஸ்வரனை தரிசித்துவிட்டு நமஸ்காரம் செய்து அங்கிருந்து மறுபடியும் மதுரைக்கு வந்து பிறப்போம். ஒரு மகத்தான பாண்டிய தேசத்தை உருவாக்க பார்வதி பரமேஸ்வரர்களிடம் உறுதி வாங்கி வருவோம். அந்த பாண்டிய வீரர்கள் சோகமாய் சிரித்தார்கள்.
இன்னும் குரங்கு வேஷம் போட்டுக்கொண்டு போகிறாயா? எதற்கு? அவிழ்த்து விடேன். அனுமானாக வேடமிட்டவனை மற்றொருவன் கேட்டான். நீ அழித்தாலும் உன் முகம் குரங்காகத்தான் இருக்கிறது. என்னுடைய முகமூடிகளை அழிக்க நான் பிரியப்படவில்லை. எங்கேனும் தொலைந்துவிடும். இவர்கள் சிரிப்பதை பார்த்தால் இன்னும் பலமுறை ஆடச் சொல்வார்கள் போல் இருக்கிறது. எனவேதான் பகல் பொழுதில் எங்கேனும் பத்திரமாய் கழற்றி வைக்கலாம் என்று கலைக்கலாம் என்று எடுத்து வருகின்றேன். அவர்கள் தெற்கு அலங்கத்தில் இருந்து திரும்பும்போது பாரவண்டிகள் இரவு அங்காடியில் காய்கறி இறக்கிவிட்டு மறுபடியும் தெற்கு நோக்கி போகத் துவங்கின. ஆறேழு வண்டிகள் போகும்போது அவர்கள் இரண்டாக பிரித்தார்கள். அப்பொழுது குண்டாய் குரங்கு வேட மனித ஒருவன் அவர்களோடு கலந்து கொண்டான். தெற்கு அலங்கத்தில் அவர்கள் நிறுத்தப்பட்டார்கள். யார் என்று விசாரிக்கப்பட்டார்கள். எல்லோரும் அமைதியாக இருக்க, இவர்கள் பாண்டிய வீரர்கள், அரண்மனைக்கு போய் வருகிறீர்கள் அல்லவா என்று கேட்க, ஆமாம் என்று தலையசைத்தார்கள். இப்பொழுது எங்கே போகிறீர்கள்? எங்கள் கொட்டாரத்திற்கு. சரி சரி, நடங்கள் என்று சொல்ல அந்த குண்டான குரங்கும் பின்தொடர்ந்தது. அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ஆனால் அமைதியாக நடந்தார்கள். அந்த கொட்டகைக்குள் அந்த குண்டான ஆள் நுழைந்ததும், யாரடா நீ என்று அனுமான் வேஷம் போட்டவன் அவன் கையை பிடித்து இழுத்தான். கையை பிடித்து இழுத்தவனை சட்டென்று குண்டன் தரையில் தள்ளினான். அவன் தள்ளிய வேகம் அவன் யுத்த பயிற்சி பெற்றவன் என்பது தெரிந்தது. அவன் குரங்கு முகமூடியை கழற்றி வீசிவிட்டு வாளை தூக்கி எறிந்துவிட்டு கொட்டகையின் வேறு பக்கம் போய் எங்கோ பதுங்கிக் கொண்டான். அவனை எங்கோ பார்த்தது போல் இருக்கிறதே. ஆமாம், அவன் சேர தேசத்து ஒற்றன். எங்கோ வம்பு செய்துவிட்டு நம்மோடு கலந்து விட்டான். இப்பொழுது என்ன செய்வது? உனக்கு எதற்கு வம்பு? அந்த பெரிய கூடாரத்தின் சமையல் பக்கம் சென்று வெறும் சோறு எடுத்து அதில் நீர் பிசிந்து அந்த குண்டன் சாப்பிட்டான். கத்திரிக்காய் கறி இருக்கிறதென்று ஒரு சமையலால் சொல்ல அதை வாங்கி அந்த நீர் சோற்றில் அதையும் போட்டு பிசைந்து கொண்டான். எந்த நாகரீகமும் இல்லாமல் வேகமாக அடித்து கொண்டு உண்பவனை அங்குள்ளவர்கள் ஆச்சரியமாக பார்த்தார்கள்.
அவன் தண்ணீர் குடித்தான், கை கழுவினான், முகம் துடைத்து கொண்டான். தன்னுடைய வேட்டியை உதறி இடுப்பில் அணிந்து கொண்டான். பிறகு அங்கிருந்து மெல்ல நகர்ந்து போய் அந்த பாண்டிய வீரர்கள் வைத்திருந்த மூட்டையை பறித்தான், பிரித்தான். அதிலிருந்த சாயம் தேய்ந்த சிகப்பு துணிகளை இடுப்பில் கட்டி கொண்டான். ஒற்றை கிழித்து மார்பின் குறுக்கே கச்சை போல் கட்டி கொண்டான். அவர்கள் எல்லோரும் வாய்விட்டு சிரித்தார்கள். ஆனால் அந்த குண்டன் சிரிக்கவில்லை. அவன் தலையில் கை வைத்து அழுத்தி மெல்ல சடாமுடியை உரித்து எடுத்தான். ஏதோ பிஷின் போட்டு ஒட்டியிருந்த சடாமுடி பீத்து வந்தது. சடாமுடிக்கு கீழே மெல்லிய முடி தெரிந்தது. சடாமுடியும் அந்த மெல்லிய முடியும் பிரித்தான். இப்பொழுது மெல்லிய முடியை தலையில் அணிந்து கொண்டான். அதை கொண்டையாக முடிந்து கொண்டான். மேலே ஒரு வண்ணத் துணியை எடுத்து போட்டுக்கொண்டான். காலில் உள்ள கழல்களை கழற்றி இடுப்பில் வைத்து கொண்டான். கூரையில் சொருகியிருந்த ஈட்டியை திருகி முதுகின் பின்பக்கம் வைத்து கொண்டான். இப்பொழுது அது வெறும் குழலாக இருந்தது. உடைவாளை தூக்கி ஒரு பாண்டிய வீரன் கையில் போட்டான். வைத்துக்கொள், திருவொற்றியூரில் இருந்து இதை திருடிக்கொண்டு வந்தேன். உங்களுக்கு எப்போதாவது உதவும், மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னான். இடுப்பில் இருந்து குறுங்கத்தியை எடுத்து சரசரவென்று முகத்திலிருந்த தாடிகளை மழித்து எடுத்தான். மீசையை களைந்தான். நெற்றியில் திலகமிட்டு கொண்டான். இப்பொழுது சட்டென்று ஒரு அசைப்பில் ஒரு நாற்பது வயது தடிமனான பெண்மணியைப் போல இருந்தான். இடுப்பை சற்று அசைந்து நடந்தான். வருகிறேன், மறுபடியும் வருவேன் என்று சொல்லிவிட்டு கொட்டாரத்திலிருந்து விலகி புதர் மறைவுக்குள் போனான். அங்கிருந்து தோப்புக்கு ஓடினான். தோப்பிலிருந்து கொட்டகை நோக்கி வேகமாக நடந்தான். அந்த விடியல் வேளையில் அவனை யாரும் தடுக்கவில்லை. இதை என்ன செய்ய? இந்த இடத்திலேயே எங்கேயாவது வைத்துவிடு. சோழ வீரர்கள் கேட்டால் இங்கு குண்டாக ஒருவன் இருந்தான், அவன் தலைமுடியை பெய்த்து வைத்துவிட்டு பெண்ணாக உருவம் பூண்டு போய்விட்டான் என்று சொல். விசாரித்தால் பேசு, இல்லையெனில் மௌனமாக இரு. ஏன் அப்படி? நாம் சேரதேசத்து ஒற்றன் பக்கமும் இல்லை, சோழர் பக்கமும் இல்லை. எனவே மௌனமாக இருப்பதுதான் நல்லது. எல்லா இடங்களிலும் சலித்த பிறகும் அந்த குண்டனை கண்டுபிடிக்க முடியவில்லை. விடிந்து மூன்று நாழிகைக்கு பிறகு அந்த குண்டன் சடைமுடியை பீத்துவிட்டு பெண் வேடம் அணிந்து வெகு தூரம் போய்விட்டான் என்பது பரஞ்சோதிக்கு சொல்லப்பட்டது. பரஞ்சோதி தலையில் அடித்து கொண்டான்.
நூற்றி இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தை நாளையும் தொடரலாம். நன்றி, வணக்கம்.